வணக்கம் friends, welcome to sudhasaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு வெங்காய சட்னி தாங்க பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு நான் காஞ்ச மிளகாவும் வெங்காயமும் எடுத்து வச்சிருக்கேன். இதில் வந்து நான் ரெண்டு வெங்காயம் மட்டும் கட் பண்ணிக்கிறேன். காஞ்ச மிளகாய் அஞ்சு எடுத்து வச்சிருக்கேன். இந்த மிளகாவே நல்ல காரமாக இருக்கும், அதனால நான் அஞ்சு எடுத்துருக்கேன். காரம் கம்மியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். புளி பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கிறேன். புளிப்புக்கு ஏற்ற காரம் இருக்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் இந்த சட்னிக்கு. இந்த புளியில் வந்து அந்த நார் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். குறை குறைப்பாக அரைக்கக்கூடாது, நல்லா பேஸ்ட் மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்கணும். நான் கொஞ்சமாக தான் தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். ஏன்னா வந்து தாளித்து கொட்டும்போது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் சட்னி நல்லாயிருக்கும். எப்போவுமே வெங்காய சட்னி அப்படின்போது தண்ணி அதிகமாக ஊற்றி நம்ம தாளிக்கக்கூடாது. தண்ணி கம்மியாக இருந்தால் தான் வெங்காய சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு இந்த சின்ன வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்து சேர்த்துடலாம். கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை சேர்த்துருவோம். கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க சட்னி இந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைக்கணும். கொதிச்சு எடுத்தாதாங்க இந்த சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் அரைச்சி வச்சிருக்க சட்னியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய் வந்து அதிகம் தான் தேவைப்படும் இந்த சட்னிக்கு. எண்ணெய் நல்லா கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதே நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் சட்னியெல்லாம் இதில் சேர்த்துட்டேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசி அதையும் இதில் சேர்த்துட்டேன். இந்த அளவுக்கு வந்து திக்காக இருக்குது. இப்போ வந்து நல்லா இது கொதிக்கட்டும். இந்த எண்ணெயோட கலந்து விட்டுருவோம். அந்த புளியோட பச்சை வாசனை எல்லாம் போக வெங்காயம் பச்சை வாசனை போய் நல்லா கொதிச்சு சட்னி ரெடி ஆகட்டும். இப்போ வந்து இது கொதிக்க ஆரம்பிச்சது நான் ஒரு சின்ன தட்டு போட்டு மூடி வச்சிடறேன். ஏன்னா தெறிக்க ஆரம்பிக்கும் வெளியிலலாம். அதனால ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சின்னதாக தட்டு போட்டு மூடி வச்சுட்டேன். இது கொதிக்கட்டும் நல்லா. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. தண்ணியெல்லாம் ட்ரை ஆயிடுச்சு. நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் லாஸ்ட்டாக நீங்கள் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் வந்து இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. இட்லிக்கும் தோசைக்கும் செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம். நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் அதிகம் இல்லையா, வெங்காயமும் மிளகாய் மட்டும்தான். இப்போ லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நார்மலாக கோல்டு வின்னர் இருக்கு இல்லைங்களா, அதுதான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் இருந்ததுன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இதை சேர்த்ததும் கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுருவோம். நல்லா சட்னியோட மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான காரம் சாரமான வெங்காய சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சட்னி எவ்வளவோ சட்னி ரெசிபி இருக்குது, ஒவ்வொன்றும் ஒரு டேஸ்ட்டு தானே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த சட்னி எப்படி இருக்குது அப்படின்னு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், சூடான சட்னி ரெடி. இதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி தோசை தான் செஞ்சுருக்கேன். தோசையும் இந்த சட்னி தான் வச்சு சாப்பிட போகிறோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலில் முத முதல்ல பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.